வணக்கம் நண்பர்களே. இந்த டிசம்பர் மாதம் மாருதி சுசுக்கியில் கார் வாங்குறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைமு. அவங்கக்கிட்ட அரேனா ஷோரூமில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார் மாடல்களுக்கு இப்போ வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த கார் மாடலுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஒரு ஒரு மாதமே பார்த்தீங்கன்னா டிமாண்டை பொறுத்து, ஃபெஸ்டிவல் டைமை பொறுத்து maruti suzuki offers வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இயர் எண்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பழைய ஸ்டாக்லாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லா கார்களுக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வேகனார். வேகனார் பொறுத்த வரைக்கும் வந்து ஹேஷ்பேக் டைப்லேயே நல்ல கேபின் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு காரு. இந்த காருக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கம்பைண்டாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் நமக்கு கேஷ் டிஸ்கவுண்ட்டும் வரும், எக்ஸ்சேஞ்ச் போனஸும் வரும், ஸ்கிராப்பேஜ் போனஸும் வரும். எல்லாமே சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த வேகனார் காருடைய ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து ஆறு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து மாருதி ஷிஃப்ட்டு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஹேஷ்பேக் கார்களே வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக ஸ்போர்ட்டியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹேஷ்பேக் காரு தொடர்ந்து நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. இந்த காருக்கு வந்து அதிகபட்சம்னு பார்த்தோன்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு பதினஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஸ்கிராப்பேஜ் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து கஸ்டமர்ஸை பொறுத்து சில ஆஃபர்ஸில் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து மாறும். பட் அதிகபட்சமாக ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து எட்டு புள்ளி எண்பது லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து மாருதி சுசுக்கிலே இருக்கிறதுலே சின்ன காரான ஆல்டோ கேட்டன் கார் இருக்குது. அடுத்து எஸ்பிரஸோ இருக்குது, செலரியோ இருக்குது. அது மாதிரி வேன் டைப்பில் வரக்கூடிய எக்கோ கார் வந்திருக்கு. இந்த நாலு மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து ப்ரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டன் பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி எழுபது லட்சத்துலேருந்து அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அதே மாதிரி எஸ்பிரஸோ பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஐம்பது லட்சத்துலேருந்து அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் இருக்குது. செலரியோ நாலு புள்ளி எழுபது லட்சத்துலேருந்து ஆறு புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் வரைக்கும் விலையில் வந்து விற்பனையில் இருக்குது. எக்கோ பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி இருபத்தி ஒரு லட்சத்துலேருந்து ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஆல்டோ, எஸ்பிரஸோ இந்த மாதிரி கார்களுக்கான வரவேற்பு வந்து நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே இருக்குது. அப்போ சேல்ஸ் என்ன கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ஓவராலாக பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சப் காம்பேக்ட் எஸ்யூவியான பிரெஸ்ஸாவுக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டிசையர் செடான் டைப்பில் வரக்கூடிய காருக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. எம்பிவி ரக காரான எர்டிகாவுக்கு பத்தாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து எர்டிகா வந்து நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போ எல்லாருமே வந்து அதிகமாக ஃபேமிலியாக ட்ரிப்பு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா எர்டிகாவுக்கு பெரிய ஆஃபர் வந்து கொடுக்கல. மற்ற கார்களுக்கும் கம்மியாக தான் வந்து கொடுக்குறாங்க. அதாவது சின்ன கார்களுக்கு அதிக ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் விலை அதிகம் போகிறப்ப அந்த மாதிரி கார்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து பிரஸாவை பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி இருபத்தாறு லட்சத்துலேருந்து பதிமூணு பதிமூணு லட்சம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து டிசையர் ஆறு புள்ளி இருபத்தாறு லட்சத்துலேருந்து ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் வரைக்கும் விலையில் விற்பனையில் இருக்குது. இப்போ சமீபத்தில் நம்ம பாரத் என்சிஏபி டிசையர் காரை வந்து கிராஷ் டெஸ்ட் பண்ணாங்க. அதில் அஞ்சு ஸ்டார் வாங்கி அசத்திருக்கு. தொடர்ந்து செடான் டைப்பில் வரக்கூடிய கார்களில் டாப்பில் சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து டிசையர். அடுத்து ஃபைனலாக எர்டிகா பொறுத்த வரைக்கும் எட்டு புள்ளி எண்பது லட்சத்துலேருந்து பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் இருக்குது. இதில் எர்டிகா வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸாகவும் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு கார். செவன் சீட்டர்கள்லேயே வந்து ட்ரைபருக்கு பிறகு நான் விலை கம்மி அப்படின்னா அது வந்து எர்டிகா தான். ட்ரைபர் கூட வந்து ஸ்பேஸ் அந்த இடவசதின்னு பார்த்தோன்னா தேர்ட் ரோ அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் எர்டிகாவில் வந்து தேர்ட் ரோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க, நல்ல மைலேஜும் கொடுக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் வந்து விற்பனையில் இருக்குது. அதனால் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கீங்க, கொஞ்சம் விலை கம்மியாக வேணும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, அடிக்கடி காரை மாற்றுவீங்கன்னா டிசம்பர் மாதம் வாங்கக்கூடாது. ஒரு கார் வாங்குறீங்க, குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுவீங்க, அது அடுத்த கார் மாற்றுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க இயர் எண்டில் போய் கார் வாங்குனீங்கன்னா இயர் எண்ட் ஆஃபர்ஸும் வந்து கொடுப்பாங்க. ஸோ டீலரை பொறுத்து இயர் எண்ட் ஆஃபர் அப்படிங்கிறது மாறும். ஸோ அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.